நம்முடைய ஹேண்ட்லூம் டெக்ஸ்டைல் சிட்டி லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு குமார் அவர்கள், நான் மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மேலை பழனியப்பன். அன்பிற்குரிய பெருமக்களே, பன்னாட்டு அளவில் பரந்து விரிந்த தன்னார்வ சேவை அமைப்பு அரிமா இயக்கம் என்று சொல்லக்கூடிய லயன்ஸ் பேரியக்கம் கொண்டது முன்னூத்தி இருபத்தி நாலு ஏ டூ அரிமா மாவட்டம் என்பதாகும். இந்த அரிமா மாவட்டத்தில் உள்ள சங்கங்களில் சில சங்கங்கள் தான் இன்றைக்கு இந்த விழாவை நடத்துகிற மெஜஸ்டிக் லயன்ஸ் சங்கம், ஹேண்ட்லூம் டெக்ஸ்டைல் சிட்டி லயன்ஸ் சங்கம், பிளாட்டினம் லயன்ஸ் சங்கம் என்று சொல்லக்கூடிய சங்கங்கள். இந்த அரிமா சங்கத்திலே இருக்கிற நாங்கள் தன்னார்வ சேவகத்தினுடைய மிக முக்கியமான சேவைகள் என்பது ஒன்று கண்தானம் பெறுவது, கண் சிகிச்சை முகாம்கள் நடத்துவது, ரத்தம் வேண்டுவோருக்கு குருதி வேண்டுவோருக்கு அந்த குருதியை கொடையாக கொடுப்பது. இது எங்களுடைய லயன்ஸ் இயக்கங்களுடைய மிக முக்கியமான சேவைகளில் முத்தாய்ப்பாகும். அதோடு பல்வேறு சேவைகளை நாங்கள் செய்து வருகிறோம். உணர்வு பூர்வமாக இருந்தன, அன்பை வளர்த்தன, உறவை வளர்த்தன, மனதுக்கு அமைதியை கொடுத்து திருப்ப பதில் சொல்லுகிற வகையிலே இருந்தது. இன்றைக்கு நம் கைகளிலே செல்போன் இருக்கிறது. ஒரு நிமிடத்திலும் அந்த கடித முறை வர வேண்டும். அந்த கடித முறையை எழுதுகிற போதே கூட ஒரு மகனோ மகளோ தாய்க்கு எழுதுகிற கடிதமாக இந்த கடிதம் அமைய வேண்டும். ஒரு ஆறு ஏழு வரி எழுதினாலும் கூட அந்த கடிதத்திலே தாயினுடைய நினைவு கூற வேண்டும். மூன்றாவதாக நாடு மொழி பற்று அந்த குழந்தைகளுக்கு வர வேண்டும் என்கிற வகையிலே அதனுடைய பதிவு இருக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கிலே தான் நாங்கள் இந்த போட்டியை அறிவித்தோம். இந்த போட்டியை அறிவித்ததில் எங்களுக்கு ஒரு மகத்தான வெற்றியாக இரண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு கடிதங்கள் மாணவ கண்மணிகளாகிய உங்களிடமிருந்து கிடைக்கப்பட்டது. அதற்காக நீங்களே நன்றாக ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் இன்றைய காலகட்டத்தில் கல்வித்துறையிலே அனுமதி பெற்று பள்ளிகளுக்கெல்லாம் சுற்றறிக்கை அனுப்பி அப்படியெல்லாம் செய்திருந்தோமேயானால் இன்னும் கூட அதிகமாக எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் நாங்கள் பத்திரிகைகளிலே அந்த செய்தியை வெளியிட்டு சில பள்ளிகளுக்கு முடிந்தவரை தகவல் கொடுக்க மட்டுமே முடிந்தது. அந்த வகையிலே ஒரு இருபது பள்ளிகளுக்கு எங்களால் தகவல் கொடுக்க முடிந்தது. இந்த வேண்டுகோளை ஏற்று இரண்டாயிரத்தி முன்னூற்று அறுபத்தி நாலு கடிதங்கள் என்பது எங்களை பொறுத்தவரை இந்த எங்களுடைய போட்டிக்கு கிடைத்த வெற்றியாகவே நாங்கள் கருதுகிறோம். கடிதத்தில் மேலே ஊர் பெயர், தேதி, அந்த மாணவனுடைய பெயர், மாணவன் எந்த பள்ளியிலே படிக்கிறான், அந்த மாணவன் கடிதத்தை லயன்ஸ் கடித போட்டி என்ற முகவரிக்கு எழுதியிருக்கிறானா என்பதையெல்லாம் நாங்கள் பார்க்கிற பொழுது ஒரு நூற்றி ஐம்பது கடிதங்கள் மட்டும் ஆசிரியர்கள் சரியாக நெறிப்படுத்தாத காரணத்தினாலே அந்த மாணவர்கள் அந்த முறைகளை பின்பற்றாமல் எழுதியிருந்தார்கள். பாக்கி இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பது கடிதங்களும் அந்த மிக முறைப்படியே எழுதப்பட்டிருந்தன. தெளிவான எழுத்து இருக்கிறதா என்பதை நாங்கள் அந்த தேர்வின் போது கவனித்தோம்.
இரண்டாவதாக, கடிதம் எழுதுகிற முறைப்படி தன் தாயாருடைய நலனை எடுத்ததும் விசாரித்திருக்கிறார்களா என்பதை நாங்கள் அந்த கடிதங்களிலே பார்த்தோம். அதன் பிறகு சுதந்திர போராட்ட தலைவர்கள், வீரர்கள் யாராவது ஒரு இரண்டு பேரை சுட்டிக்காட்டி அவர்களுடைய தியாகத்திற்கு ஏற்ப நான் அந்த மனப்பான்மையோடு என்னுடைய வாழ்க்கையை நடத்துவேன் என்று சொல்லி இருக்கிறார்களா என்பதையெல்லாம் நாங்கள் அந்த கடித வழி படித்து அதிலிருந்து முப்பது கடிதங்களை தேர்ந்தெடுத்து அறிவார்ந்த நூல்களை, சான்றிதழ்களை இப்பொழுது நாம் பரிசாக வழங்குவதற்காகத்தான் இங்கே கூடியிருக்கிறோம். இனிய மாணவர் என்பது பாடங்களை படிப்பது மட்டும் கல்வி அல்ல, மதிப்பெண் பெறுவது மட்டும் கல்வி அல்ல. கல்வி என்றால் ஒன்றை அறிந்து கொள்வது, அறிந்து கொள்வதை புரிந்து கொள்வது, புரிந்து கொள்வதில் தெளிவடைவது, தெளிவடைந்த பின் செயல்படுத்தது என்பதுதான் கல்வியினுடைய அடிப்படையான கூறுகளாகும். அந்த வகையில் கல்வி என்பது மதிப்பெண்ணுக்காக மட்டுமில்லாமல் நல்ல ஒழுக்கத்தோடும் பண்பாட்டோடும் கலாச்சாரத்தோடும் பெற்றோர்களை மதிக்கிற பாங்குடனும் மாதா பிதா குரு தெய்வம் என்பதையெல்லாம் போற்றுகிற பாங்குடனும் பொது நல ஆர்வத்தோடு வளர்கிற ஒரு பாங்கோடும் இருக்கிற கல்விதான் மிக உயர்ந்த கல்வியாக சொல்கிறார்கள். அதற்கு ஒரு எடுத்து நீரோடை, நீரோடையின் கரையிலே நன்கு பறந்து விரிந்திருக்கிற ஒரு ஆலமரம். அந்த ஆலமரத்திலே ஒரு பறவை குடும்பம் குடியிருந்தது. அந்த பறவை குடும்பத்தில் எத்தனை உறுப்பினர்கள் என்றால் ஒரு தாய் பறவை இருந்தன. இந்த பறவைகள் என்ன செய்யும் என்றால் அதற்கு இறக்கை உண்டு. இறக்கை உண்டு என்றாலும் பறக்க தெரியாத பறவைனா அந்த பறவை குடும்பம். மரத்துல இருக்கும். காலையில சூரியன் உதிச்சதுன்னா மேலிருந்து மாக்குன்னு கீழே தாவி வரும். வந்த பறவைகள் கரையோரத்துல காத்திருக்கும். தங்களுக்கு ஏற்ற மீன்கள் அந்த நீரோடையில வருகிற போது கொத்தி தின்னும். வயிறு ரெம்பிருச்சுன்னா மீண்டும் மரத்துல தாவி போய் உட்கார்ந்துக்கும். இதுதான் அந்த பறவை குடும்பத்திற்கு அன்றாட பணி. ஒரு நாள் காலை பொழுது அந்த பறவைகள் எல்லாம் தாவி கீழே வந்து கரையிலே நின்று கொண்டிருந்தன. உங்களை போல சின்ன பறவை, அந்த தங்கை பறவை இருக்கிறதே, அது வயிறு ரெம்பிய பிறகும் கூட மரத்திற்கோ கூட்டிற்கோ போகாமல் தான் மீன் மீன் குஞ்சு கொத்தி தின்ற இடத்தில் இருந்து கொண்டே மேலும் கீழும் சுற்றிலும் பார்த்து கொண்டிருந்தது. தாய் தந்தை பறவை தங்களுடைய தங்கை பறவை, சின்ன பறவையை கூட்டி வா என்கிறது. தங்கை பறவை பதிலே பேசவில்லை. மேலும் கீழும் சுற்றிலும் பக்கவாட்டிலும் பார்த்தது. மேலும் கீழும் சுற்றிலும் பக்கவாட்டிலும் எதை பார்த்தது என்றால் இருநூறு அடி முன்னூறு அடி உயரத்திலே பறக்கிற பறவைகளை பார்த்தது.
அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு அப்பால் இருந்து சீதோஷண நிலை மாற்றத்திற்காக பறவைகளின் சரணாலயம் என்று சொல்லக்கூடிய வேடந்தாங்கலுக்கு பறந்து வந்த பறவைகளை பார்த்தது. நீண்ட தூரம் பறந்து வருகிற போது இளைப்பாற இடையிலே மரங்கள் இல்லாத கடல் சூழ்நிலையில் தான் இளைப்பாற வேண்டும் என்பதற்காக முன்னேற்பாடாக ஒரு மூங்கில் குச்சியை அழகிலே கொத்தி எடுத்துக்கொண்டு வந்து இளைப்பாற வேண்டும் என்ற எண்ணம் வருகிற பொழுது அந்த மூங்கில் குச்சியை அந்த நீர்நிலையிலே போன நிலை மாறும் காலம் வரை இருந்துவிட்டு மீண்டும் வேடந்தாங்கலில் இருந்து அட்லாண்டிக் பெருங்கடலுக்கு அப்பால் போகிற அந்த பறவைகளை எல்லாம் பார்த்தது. நான் சொன்னேன் இல்லையா, கல்வி என்பது ஒன்றை அறிந்து கொள்ளுதல். இப்ப அந்த சின்ன பறவை என்ன பண்ணுச்சுன்னா, அந்த பறவை பறக்கிறது என்பதை முற்றிலுமாக பார்த்து அறிந்து கொண்டது. அறிந்து கொண்ட பின் புரிந்து கொள்ளுதல் அப்படின்னு நான் சொன்னேன். புரிந்து கொள்ளுதல் என்ன அப்படின்னா, இப்ப இந்த பறவை நாமும் பறக்க வேண்டும் என்று முடிவு செய்தது. தன்னுடைய சிறகை விரித்து பறக்க ஆரம்பித்தது. கொஞ்ச தூரம் போய் புதக்குன்னு கீழே விழுந்தது. முயற்சி என்பது தொடர்ச்சியாக இருந்தால்தான், பயிற்சியோடு தொடர்ச்சி இருந்தால்தான் வெற்றி. நாமும் பறக்க வேண்டும் என்ற இந்த தங்கை பறவை அறிந்து புரிந்து மீண்டும் பறக்கலாம் என்று இன்னும் கொஞ்சம் தூரம் போய் புதக்குன்னு கீழே விழுந்து, நான் நம்முடைய தாய் தந்தை அக்கால் மட்டும் பறக்கவில்லையே, ஏன் பறக்க முடியவில்லை என்று தெளிவடைய ஆரம்பித்தது. அப்பொழுது அந்த தங்கை பறவைக்கு தெரிந்தது, மேலே பறக்கிற பறவைகளுடைய இறக்கைகள் எல்லாம் ஒரு அளவோடு இருந்தன. இந்த பறவை குடும்பத்தினுடைய இறக்கை நீண்டிருந்தது. ஓ, இதுதான் தடையா, இறக்கை வெற்றி பெறலாம் அப்படின்ட்டு அந்த மாவட்டத்துக்கு நடந்த போட்டியில என்னைய நீ போ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மாதா ராவ் என்று சொல்லக்கூடிய தமிழாசிரியர் அவர் மூலமா போன்னு அனுப்பிச்சு வச்சார். ஆ தெக்கூர் ஸ்ரீ விசாலாட்சி கலாசாலை என்று சொல்லக்கூடிய பள்ளிக்கூடத்தின் ஐம்பதாவது ஆண்டு விழாவிற்காக நடந்த போட்டி. அந்த மாதாராவ் என்னை கூட்டிட்டு போறார். போய் அந்த போட்டி நடந்த இடத்துல போய் பார்த்தா ஒரு அறுநூறு பேர் உட்கார்ந்துருக்காங்க. சரி, இவங்க எல்லாம் கேட்பதற்காக உட்கார்ந்துருக்காங்க போல அப்படின்னு சொல்லிட்டு, நாங்க எங்க உட்காரணும்னு, நீங்களும் இங்கதான் உட்காரணும், இவங்க எல்லாருமே பேச போறாங்க அப்படின்னா.
அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்க. அண்ணா இங்க பாருங்கண்ணா. அண்ணா மனோகரண்ணா ஒரு நிமிஷம். ஆ இப்படி பாருங்கண்ணா.
வந்து வந்திருக்கேன்.
வாங்க, அந்த பொண்ணுடைய மதர் வந்திருக்காங்க, வாங்கம்மா.
ஏம்மா, வாங்க வாங்க நில்லுங்க.
வாங்க வாங்க. பேரண்ட்ஸ் வாங்க, நீங்க முக்கியமா வாங்க. ஒரு நிமிஷம்.
வாங்க நில்லுங்க.
ஒரு நிமிஷம்.
அனுப்பிச்சிருந்தார். நாங்க மாணவர்களுக்கு செலவு
தம்பி இங்க பாரு, தம்பி இங்க பாரு.
கைதட்டுங்க.
லயன்ஸ் சங்கத்திலிருந்து எழுபத்தி ஓராவது பல சங்கங்கள் பலவிதமான போட்டிகளை நடத்தி இருக்கின்றன. பொதுவாக போட்டி என்றால் கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, கவிதை போட்டி, நடன போட்டி, குவிஸ் போட்டி, இது மாதிரி தான் போட்டியை நடத்துவாங்க. ஆனா இன்னைக்கு வந்து ஒரு அழிந்து வரும் கலாச்சாரம், அது என்னன்னு கேட்டீங்கன்னா கடிதம் எழுதுறது. ஒரு காலத்துல இப்ப நம்மெல்லாம் வந்து இப்ப நாங்கெல்லாம் படிக்கும்போது, நான் வந்து மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்துல எம்எஸ்சி படிக்கும்போது அப்போல்லாம் வந்து ஃபோன் வசதியே கிடையாது, கடிதம் ஒண்ணுதான். அப்ப வீட்டுல இருந்து நம்மளை தொடர்பு கொள்ளணும் அப்படின்னா கடிதம் ஒண்ணுதான், நம்ம வீட்டை தொடர்பு கொள்ளணும்னாலும் கடிதம் ஒண்ணுதான். ஆனா இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடிதம் எழுதும் முறையே வந்து கடிதம் எழுதும் போட்டியே இன்னைக்கு வந்து மாணவர்களுக்கு தெரியாது. கடிதம் எழுதுறது எப்படின்னா தெரியாது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு நவீன உலகத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், கம்ப்யூட்டர் உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். கடிதம் எழுதுறது ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு மாணவிக்கும் கடிதம் எழுதக்கூடிய பழக்கம் வரணும் அப்படின்ட்டு இந்த லயன்ஸ் சங்கம் ஒரு அருமையான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஏன்னா நீங்க கடிதத்தை வந்து எழுதுறாங்களே தவிர, ஆனா பிராக்டிக்கலா வந்து நீ கடிதம் எழுதுறாங்களான்னு தெரியாது. சோ அந்த ஒரு கடிதம் எழுதக்கூடிய ஒரு முயற்சியை மாணவர்கள் மத்தியில வந்து இதை வந்து விழிப்புணர்வா கொண்டு வரணும் அப்படின்ட்டு இந்த லயன்ஸ் சங்கம் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. ஒரு நாலு ஐந்து நாளைக்கு முன்னாடி இந்த நியூஸை நான் பேப்பர்ல பார்த்தேன், தினமலர் பேப்பர்ல வந்து இந்த நியூஸ் கொடுத்துருந்தாங்க. நான் அப்போ உடனே வந்து எங்களுடைய தமிழ் ஆசிரியர்களெல்லாம் கூப்பிட்டேன். தமிழ் ஆசிரியர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு அருமையான ஒரு போட்டி, நம்ம எப்பவுமே வந்து ஒரு பேச்சு போட்டி, கவிதை போட்டி, கட்டுரை போட்டின்னா மாணவர்களை தயார் பண்ணுவோம். எழுபது பேர் எண்பது பேர் கலந்துக்கிட்டாங்கன்னா கூட பரிசு மூணு பேருக்கு தான் கிடைக்கும். ஆனா கடிதம் எழுதுறது அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு ஒரு கலை. அந்த கலையை வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லயன்ஸ் குடும்பம் வந்து இன்னைக்கு ஒரு போட்டியை வச்சிருக்காங்க. அதுவும் நம்மளுடைய சுதந்திர தினத்தன்று. நல்லா பாருங்க, நம்ம இந்தியா வந்து சுதந்திரம் அடைஞ்சு எழுபது எழுபது ஆண்டுகளுக்கு மேல ஆயிடுச்சு. நம்மளுடைய மூதாதையர்கள், நம்மளுடைய ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திர போராட்ட தியாகிகள்லாம் பிரிட்டிஷ் மக்கள் இருந்து ஒரு இருநூறு வருடத்துக்கு மேல போட்டிட்டாங்க. போட்டி போட்டு நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம சுதந்திர இந்தியாவில் இருக்கிறோம். ஆனா சுதந்திர காற்றை வாசிக்கிறோமே சுவாசிக்கிறோமே தவிர ஆனா சுதந்திரமா இருக்கிறோமா அப்படின்னு ஒரு பெரிய கேள்விக்குறிதான். இந்தியா வந்து ஒரு மிகப்பெரிய வல்லரசு. இன்னைக்கு காலையில நம்மளுடைய பாரத பிரதமர் பேசும்போதும் சரி, நேற்று நம்மளுடைய பிரசிடென்ட் பேசும்போதும் சரி, இந்தியா இன்னொரு ஐந்து ஆண்டுகள்ல மிகப்பெரிய வல்லரசா வரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க.
சார் நீங்க வாங்க.